வாழ்க வளமுடன். ஜனவரி இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தை பதிமூன்று. இன்று கருட தரிசனம் நன்று. திருவள்ளூரில் உள்ள ஸ்ரீ வைத்திய வீரராகவ சுவாமி கோயில் நூற்று எட்டு ஸ்ரீ வைணவ திருத்தலங்களில் ஒன்றாகும். இங்குள்ள திருக்குளம் ஹிருத்தாபநாசினி மிகவும் புனிதமானதாகும். இத்திருக்குளத்தை பார்த்தாலோ தொட்டாலோ நீராடினாலோ மனதில் உள்ள அனைத்து வேதனைகளும் தீரும் அளவிற்கு புனிதமானதாகும். கங்கை, கோதாவரி நதிகளை விட புனிதமாக கருதப்படுகிறது. ஏனைய திருக்குளத்தின் நடுவில் உள்ள மண்டபத்தில் திருவிழாக்கள் நடைபெறுகின்றது. கருவறையில் தரிசனத்திற்காக செல்லும் போது அனைவரும் வியக்கும் வண்ணம் ராஜகுமாரனும் ராஜகுமாரியும் ஸ்ரீ வீரராகவர் மற்றும் ஸ்ரீ கனகவல்லி தாயாராக காட்சியளித்து அனைவருக்கும் அருள்பாலித்தனர். இன்று திருவள்ளூர் ஸ்ரீவீரராகவ பெருமாள், மதுரை ஸ்ரீகூடலழகர், ஸ்ரீரங்கம் நம்பெருமான் இத்தலங்களில் அலங்கார திருமஞ்சன சேவை.